ஐயா, வருகிற பக்தர்களுக்கு நோயை குணப்படுத்துதல், பரிகாரங்கள் சொல்லுதல், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல் இவையெல்லாம் வெற்றிகரமாக நிகழ்த்துகிறீர்கள். அது எப்படி நடக்கிறது?
ஜெய் சாய்ராம். அதாவது ஓம் சாய்ராம் மந்திரங்கள் நூற்றி எட்டு முறை எழுத சொல்வேன். சச்சரித்திரத்தை படிக்க சொல்வேன். தூக்கம் இல்லை, மன உளைச்சல், இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா சச்சரித்திரம், அப்பாவுடைய சச்சரித்திரத்தை அவங்கவுங்க மொழியில் தெரிஞ்ச மொழியில் படிக்க சொல்வேன். பாபாவுடைய உதியை கொடுத்து வாயில் போட்டுக்கிட்டு சாப்பிட்டு சொல்லுவேங்க. கொஞ்சம் போல் சாப்பிட்டு தண்ணியில் போட்டு சாப்பிட சொல்வேன். நோயாக இருந்தால், பயந்துருந்தா, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உதியை விட பெரிய ஒரு மருந்தோ ஒரு சக்தி மிகுந்த ஒரு ஆயுதமோ எதுவுமே இல்லை உலகத்தில். அப்பாவுடைய உதி எங்குமே கிடைக்குது, உலகமெல்லாம் கிடைக்குது. நம்ம உதியம் கூட உலகமெல்லாம் போகுது. எல்லா இடத்துக்கும் நம்ம வந்து அதை அனுப்பி வைக்கிறோம். பிரசாதமாக நிறைய அனுப்பி வைக்கிறோம். குழந்தை இல்லாதவங்களுக்கு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து இங்கே வந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு குழந்தை இது வரைக்கும் பிறந்திருக்குது அஞ்சு வருஷத்தில். இன்னும் இது அதிகமாக வளரும், தொடரும். அதே மாதிரி கடன் பிரச்சனையா நீ நேராக இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. வண்டலூருக்கு தேடி வந்து தான் நீங்கள் வந்து உங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்தணும்னு அவசியம் இல்லை. எந்த நாட்டில் இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற பாபா கோயிலுக்கு போயிட்டு பாபாவுடைய காலை பிடிச்சி விடுங்க. எப்படி நம்முடைய அப்பாவுக்கு எப்படி காலை பிடிச்சி விடுமோ அதே மாதிரி அப்பாவுடைய காலை பிடிச்சி விடுங்க. உங்கள் கண்ணீரை அவர் துடைப்பார் கண்டிப்பாக. இந்த மாதிரி லகுவாக ஈஸியாக பண செலவு இல்லாமல், நேர விரயம் இல்லாமல், திரேக கஷ்டம் இல்லாமல் சாயப்பா நம்மளுடைய வாழ்கிறார். அவர் அநேக சாய் சொந்தங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்திக்கிட்டே இருக்கிறாரு. அதே மாதிரி நமக்கும் நிகழ்த்துவார்ன்ற நம்பிக்கையில் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சொல்லும்போது அது கண்டிப்பாக ஜெயிக்குது. இப்போ ஒரு சகோதரி வந்து வந்தாங்க. தன்னுடைய மகன் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு. அங்கே போயிட்டு மருத்துவம் படிக்க போயிருக்கிறாரு. போய் ரெண்டரை வருஷம் ஆச்சு, தொடர்பே இல்லை, எங்கே இருக்கிறான்னு தெரில. ஆனால் மாதம் மாதம் பணம் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த பிள்ளையை கண்டுபிடிச்சி கொடுக்கணும், என்ன பண்ணுறது தெரில. இங்கேருந்து நேராகவே ஆள் அனுப்பி அங்கே போயிட்டு தேடி இருக்காங்க. அந்த எங்கே எந்த கல்லூரியில் சேர்த்தாங்களோ அந்த கல்லூரிக்கு சேர்த்து அங்கே தேடி கூட கிடைக்கல, ஆளே காணும். சாயப்பா கிட்ட வந்து வேண்டிக்கிட்டாங்க. அடியன் கூட சொன்னேன், இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற அந்த நாட்டினுடைய தூதரகத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லிட்டு நானும் முயற்சி பண்ணேன். முயற்சி பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை செய்து, பிரார்த்தனை நாங்கள் செய்கிறது, உனக்கு சக்தி இருக்குதுப்பா சாயப்பா, உங்களுக்கு சக்தி இருக்குது, நாங்கள் செய்கிற பிரார்த்தனை மனமாற உண்மையிலே செய்தோமானா கண்டிப்பாக நீங்கள் கண் திறந்து பார்த்து அடுத்த வாரத்துக்குள்ளே இந்த பையனை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டிக்கிட்டோம்.
ஹேபியஸ் கார்பஸ் இந்த இதழோட வந்து அது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முயற்சி பண்ணோம். அந்த பிரார்த்தனையை கடந்து அதுக்கெல்லாம் தேவையே இல்லாமல் அந்த பிரார்த்தனை முடிஞ்சு இறங்கி போகும்பொழுதே அங்கிருந்து அந்த தம்பியோட அந்த நாட்டிலேருந்து அந்த தம்பியோட நண்பர் ஒருத்தர் பேசி அந்த தகப்பனுடைய தொலைபேசியில் வந்து நாங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் மகன் பேசுவார்னு சொல்லி பேசி ரெண்டரை ஆண்டு கடந்த பிறகு இங்கே வந்து ரெண்டு நாட்களுக்குள்ளாக அந்த பிள்ளை வந்து பேசினார். ஒரு வாரத்துக்குள்ளார நேரடியாக வந்துட்டார். நம்ம பிரார்த்தனை கோபுரத்துக்கே வந்துட்டார். இந்த மாதிரி நிறைய அநேக அற்புதங்களை சாயப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த குழந்தை பிறக்கிற அற்புதங்கள் மட்டுமல்ல, தற்கொலையை மட்டுமே இது வரைக்கும் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிற சகோதர சகோதரிகளை இதுவரை குறைந்தது அறுபது அந்த அறுபது பிள்ளைகளை, சாயப்பாவினுடைய பிள்ளைகளை நம்முடைய மூலமாக காப்பாற்றியிருக்கிறார் சாயப்பா. இது எவ்வளோ பெரிய விஷயம். ஒருவர் தற்கொலை செய் ஒரு நிமிடம் துணிவிருந்தால் உயிரை விடலாம். ஒரு நிமிடம் துணிவிருந்தால், அது கூட ஒரு துணி வேணும். ஒரு நிமிடம் துணிவிருந்தால் உயிரை விடலாம். ஒவ்வொரு நிமிடமும் துணிவிருந்தால் உலகை ஆளலாம். இதைத்தான் சொல்லணும் நம்ம எப்பவுமே. உலகை ஆள போறியா, குறைஞ்சபட்சம் உலகை ஆள வேணாம், உன் குடும்பத்தை கட்டி ஆண்டா போதும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஒரு சகோதரி வெளியூர்லேருந்து பேசினாங்க, கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர்லேருந்து பேசினாங்க. அந்த அம்மா எங்கோ இருக்கிறாங்க, ஒரு மாடி மேலே நின்றுட்டு பேசுகிறாங்க. எனக்கு பிரச்சனை, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, இந்த நிமிஷத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவே இல்லை, நான் வந்து தற்கொலை செஞ்சுக்க போகிறேன், இந்த நிமிஷம் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், உங்கள்கிட்ட நான் சாயப்பா மேலே எனக்கு பக்தி இருக்குது, நம்பிக்கை இருக்குது, அதனால் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் இங்கே குதிக்க போகிறேன், இந்த மாடியிலேருந்து குதிக்க போகிறேன்னு சொன்னாங்க. அவங்க பேசுனது கடைசியாக என்கிட்ட தான் தொலைபேசியில் பேசியிருக்காங்க. அடியனுக்கு பயம் வந்துச்சு. அவங்களுக்கு ஏதாவது ஒரு நிகழ்ந்துனாக்கா கடைசியாக பேசுனது என் தொலைபேசியாக தானே இருக்கும். அதனால் அம்மா சகோதரி, நீங்கள் வந்து பேசுங்க, என்கிட்ட பேசிக்கிட்டே இருங்க, சாயப்பா கிட்ட நான் உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க, இருந்தாலும் குதிங்க, நான் சொன்ன பிறகு குதிங்க, அது வரைக்கும் நான் சொல்கிறதெல்லாம் செய்யுங்கன்னு சொன்னேன். அந்த அம்மாவும் சாயப்பாவை மேலே இருக்கிற பக்தினால நான் சொன்னதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் இறங்குமான்னேன், கொஞ்சம் இறங்குனாங்க. அடுத்து கொஞ்சம் இறங்குமான்னு சொன்னேன், இறங்குனாங்க. கடைசி படிக்கு வந்துட்டீங்களாமான்னு கேட்டேன். ஆமாம் வந்திருக்கிறேன், கடைசி படியில் தான் நிற்கிறேன் அப்படின்னாங்க. இப்போ குதிங்கம்மா அப்படின்னேன், குதிச்சாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாங்க. ஆமாம், குதிக்க வேண்டியது உங்கள் வேலை, உங்களை காப்பாற்ற வேண்டியது சாயப்பாவோட வேலை, ரெண்டுமே நடந்துருச்சு. இனிமேல் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இருக்காது, இதுலேருந்து மீண்டு வருவீங்க, இந்த நிமிடம் கடந்து போகும், இந்த நிலை கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அந்த அம்மாவுக்கு நல்ல வார்த்தைகளை, நம்பிக்கை வார்த்தைகளை கொடுத்து சாயப்பா நம்ம மூலமாக அந்த அம்மாவை காப்பாற்றினாங்க. அதன் பிறகு தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக நம்மகிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, பல பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர்றாங்க. இதைத்தான் வந்து சாயப்பா தொடர்ச்சியாக செய்கிறார்.
இதுக்கு வந்து காரணம் நாம் அல்ல, நடந்ததெல்லாம் நடத்தியதெல்லாம் சாயப்பா, சாயப்பா. எல்லா புகழும் சாயப்பாவிற்கே. எல்லா அவர் கொடுத்தது, நாம் பேசுறது, நம்ம வாங்குற மூச்சு எல்லாமே அவரு தான். அவர் தான் செய்கிறார். உங்களை பார்க்க வைக்கிறாரு, அடியனை பேச வைக்கிறாரு, எல்லாமே அவர் தான். உன்னை கொடுத்தவன், உண்பவன், உன்னை பார்த்து கொண்டிருப்பவன் அனைத்துமே அவன்தான். சிவன் வேறு, சாயப்பா வேறு அல்ல. எல்லாம் அல்லா இயேசு ஹரிஹர தேவன் எல்லாம் நீ என்றோ என்று நாம் பாடியிருக்கிறோம் அந்த ஆரத்தி பாடலில். அதுபோல அநேக அற்புதங்களை அவர் செய்து கொண்டே இருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த அற்புதங்களை நாம் பார்ப்போம். கண்டிப்பாக அதில் தொடர்ச்சியாக நம்ம பா அவர் செய்வார், நம்ம பார்ப்போம். சரியா? ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.